Hello friends, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Manju's Favour. நான் உங்கள் மஞ்சு. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கோயம்புத்தூரோட சிக்னேச்சர் டிஷ்ஷான அரிசியும் பருப்பும் சாதம் தான் பார்க்க போகிறோம். இது 10 நிமிஷத்தை சுவையாகவும் சூப்பராகவும் செய்யக்கூடிய ஒரு ரெசிபி தான். இது வரைக்கும் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்கன்னா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் தட்டி விட்டுருங்க. வாங்க, வெயிட் பண்ணாமல் வீடியோக்குள்ளார போயிடலாமா? இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு நான் 1.25 டம்ளர் அரிசியும் 3/4 கப் துவரம் பருப்பும் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேங்க. ஒரு குக்கரில் 3 டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்து 1/4 டேபிள் ஸ்பூன் கடுகு, 1/4 டேபிள் ஸ்பூன் ஜீரகம், ஒரு கொத்து கருவேப்பிலை, 3 வரமிளகா, இதை நான் கிள்ளி சேர்த்துருக்கேன். நீங்கள் அப்படியே முழுசாக கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு 2 நிமிஷம் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம், 10லேருந்து 15 சின்ன வெங்காயம். நான் சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துருக்கேன், நீங்கள் முழுசாக கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து கலந்து விட்டுட்டு 1/4 டேபிள் ஸ்பூன் உப்பு, கொஞ்சமாக மஞ்சத்தூள் எண்ணெயிலே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. 2 நிமிஷம் வதங்கினதுக்கப்புறம் சாம்பார் பொடி 2 டேபிள் ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் எண்ணெயிலே சேர்த்துக்கலாம். உங்ககிட்ட கட்டி பெருங்காயம் இருந்ததுன்னா அதை சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா நார்மல் பெருங்காயம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. 1.5 மீடியம் சைஸ் தக்காளி பழத்தை கொஞ்சம் பெரிய சைஸாக கட் பண்ணி இதில் நான் சேர்த்து வதக்கி விட்டுக்கிறேன். 2 நிமிஷம் விட்டு நம்ம ஊற வச்சுருக்கிற அரிசி பருப்பு ரெண்டும் ஒன்றா சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். நான் இதில் மிளகாத்தூளெல்லாம் எதுவும் சேர்த்தலை, ஏன்னா சாம்பார் தூள்லேயே கொஞ்சம் காரம் இருக்குங்கிறதுனால மிளகாத்தூள் சேர்த்தலை. உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் மிளகாத்தூள் வேணும்னா ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். நான் இங்கே 5 டம்ளர் தண்ணி அளந்து எடுத்து வச்சுருந்தேன், அதை ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு உப்பு சரியாக இருக்கான்னு சொல்லி பார்த்துட்டு உங்களுக்கு பத்தலைன்னா இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். கடைசியாக குக்கரை க்ளோஸ் பண்ணும்போது ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. ஒரு 2 நிமிஷம் கொதி வந்ததுக்கப்புறம் குக்கர் மூடி போட்டு 5 விசில் விட்டு குக்கரை ஆஃப் பண்ணிவிட்டு கேஸ் எல்லாம் நல்லா ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் திறந்து பார்த்தீங்கன்னா நல்லா உதிரி உதிரியாக அரிசியும் பருப்பும் சாதம் ரெடியாக இருக்கும். இது கோயம்புத்தூரோட சிக்னேச்சர் டிஷ்ஷுங்க. அங்கே அடிக்கடி அதிகமாக செய்வாங்க. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள்.